கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கர்நாடக துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார் அந்த பேட்டியில் மேகதாது கட்ட முழு வீழ்ச்சியில் பணி தொடங்கப்படும் புதிய விரிவான திட்ட அறிக்கை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும் மேகதாது திட்டத்திற்கு தனியாக தலைமை அளவும் கட்டப்படும் மேகதாது அணை இடத்திலும் அலுவலகம் அமைக்க முடிவெடுத்துள்ளோம் என பேட்டி நோயாள தெரிவித்திருக்கின்றார் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு வெத்தன போக்காக இருக்கின்றது மேகதாது அணை கட்டப்பட்டுவிட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும் தமிழகத்தில் ஜீவ நதியாக இருப்பது காவிரி நதிநீர் அந்த காவிரி நதிநீரை நம்பித்தான் பல ல பல லட்சம் விவசாயிகள் வேளாண் பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருபது மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குவது காவிரி தண்ணீர் அப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி இன்றைக்கு கர்நாடக அரசு இப்படி ஒரு தெளிவான திட்ட அறிக்கையை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிக்குவோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் உடனடியாக தமிழ்நாடு அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மேகதாது அணை கட்டுவதற்கு எவ்வித உரிமையும் கர்நாடக அரசுக்கு தற்போது இல்லை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு காவிரி நதி நீர் தடுக்கவோ திருப்பவோ மடைமாற்றம் செய்யவோ கூடாது என்றும் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அளவு தண்ணீரை கர்நாடக அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இஞ்சு டிஎம்சி தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டுகின்றது அந்த தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது குறித்து முதலமைச்சர் எந்த விளக்கும் அளிக்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கின்றது அதோடு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியோடு கூட்டணி வயமைக்கப்பட்டுகின்றது அதில் காங்கிரசும் இடம்பெற்றுகின்றது இந்திய கூட்டணியில் காங்கிரசும் இடம்பெற்றுகின்றது இன்றைக்கு கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டுகின்றது அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி அம்மா அவர்களிடத்திலும் மக்களவை தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களிடத்திலும் பேசி ஒரு சுமூகமான நிலை உருவாக்கப்பட வேண்டும் எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டேக்கின்றார் அப்படி இந்தியா கூட்டில் அங்க வைக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் அதிலே காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றுக்கின்றது காங்கிரஸ் கட்சி தான் இன்றைக்கு கர்நாடகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்றது அதனால் எளிதாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே முதலமைச்சர் உடனடியாக இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரிடத்திலே தொடர்பு கொண்டு இதற்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் அப்படி தீர்வு காணப்பட்டுவிட்டால் தீர்வு காணப்படாத இருந்தால் இன்றைக்கு தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு விடம் தமிழகம் ஏன்னைக்கு டெல்டா மாவட்டம் பாலைவனமாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்தின் எச்சரிக்கையோடு அவர் கையாள வேண்டும் என்ற நேரத்துள்ளே கேட்டுக்கொள்கின்றேன்